விதிவிலக்கெல்லாம் கிடையாது. அவங்க என்ன வேணால் பேசலாம் அப்படின்றதெல்லாம் விதிவிலக்கு கிடையாது. ஒன்று, அது ஆட்சியாளர்களால் இவர்கள் வெளியேற்றப்படுவார்கள், அப்படின்னா மக்களால் அடுத்து வெளியேற்றப்படுவார்கள். இது ரெண்டும் இல்லாமலும் ஜுடிஷியரி மூலியமாகவும் வெளியேற்றப்படுவார்கள். இவங்க இந்த மாதிரி தவறு செய்யும்போது அந்த தவறு செய்கிறனால வழக்கு பதிவு செய்து அவங்க வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்றது தான் இந்த நிதர்சனமான உண்மை. அவங்க வந்து எல்லாத்துக்கும் ஒரு விதிவிலக்காக அவங்க என்ன வேணால் செய்யலாம் அப்படின்றதுக்கு, செய்ய முடியாது அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இந்த இடத்துல இருக்குது.
சார், இப்போ இவங்க ரெண்டு பேரும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் மீண்டும் எதற்காக வந்து ஆளுநர் அவர்களால் பதவி ஏற்கப்பட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஆளுநர் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பதவி ஏற்பு அது செய்து வைக்கிறது தான் அவருடைய மரபு, அதுதான் சட்டம். அவர் போய் இதுக்குள்ளே இருந்து ஆராய்ச்சிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டார். சப்போஸ் அவங்க பேரில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்படலை, நிலுவையில் இருக்குன்னா தாராளமாக அவங்க வந்து அமைச்சர் ஆகலாம். அமைச்சராகவோ இல்லை வேறு பதவிகளுக்கோ அவங்க வரலாம். குற்றம் நிரூபிக்கப்பட்டதுக்கப்புறமா அவங்க வந்து வர முடியாதுன்றதான் இந்த இடத்துல சொல்லணும். அதை விட்டுட்டு ஆளுநர் வந்து எல்லாத்தையும் இதை போய் ஸ்க்ரூட்னி பண்ணிக்கிட்டு ஒன்று ஒன்றையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் அது முடியாது. சட்டத்துக்கு உட்பட்டு தான் அது நடக்குது.